வணக்கம், இது SRI VARI ஜோதிட நிலையம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம ஜோதிட ரீதியான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு விஷயம் வந்து பிருது கண்டம். பிருது கண்டம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சுபக்கோள்கள் அல்லாது தீய கோள்கள் இருப்பின், அதே போல் ஒன்பதாம் இடத்தில் சுபக்கோள்கள் இல்லாமல் தீய கோள்கள் இருந்தால் பிதுருக்கு கண்டம் ஏற்படும். பிதுர்னா யாருன்னா தந்தையாருக்கு. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒரு குழந்தைக்கு ஒன்பதாம் இடத்துல ஒரு அசுப கோள்கள் இருந்து குரு பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த பிதிருவுக்கு வந்து ஜாதகரோட தகப்பனாருக்கு மிகப்பெரிய கண்டம் ஏற்படும், அல்லது அரசனால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னங்க அரசனால் ஆபத்து அப்படின்னா, தேவையில்லாத வம்பு வழக்குகளில் சிக்கி ஒரு இக்கட்டான சூழலில் கொண்டு போய் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய தீய கோள்கள் வந்து விட்டுரும். இதுதான் வந்து பிதுரு கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ஒன்பதாம் இடத்தில் நல்ல கோள்கள் இருந்தால் இந்த கண்டம் ஏற்படுமானால், ஒன்பதாம் இடத்தில் நல்ல கோள்கள் இருந்தால் கண்டிப்பாக கண்டம் ஏற்படாது, அல்ல அவருக்கு வந்து தோஷங்கள் ஏற்படாது, பிதுரு கண்டம் என்பது வராது. இதுதான் ஒன்பதாம் இடத்தோட விதி. அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல கோள் இருந்து அந்த நல்ல கோள்களையும் மற்ற ஒரு நல்ல கோள் பார்க்குமானால் கண்டிப்பாக அவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும். அது என்னங்க மிகப்பெரிய விஷயங்கள்னா, பொன்பொருள் சேரும், வீடு வாகனம் உண்டாகும், அதுபோல் இடங்கள் நிலங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும், ஒரு பணக்கார வாழ்வு வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோல் 5க்கு 5ஆம் இடம் ஒன்பதாம் இடமான பித்ருஸ்தானத்தை தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அதுக்கு தகுந்தால் போல் அந்த கோள்கள் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தின் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதியோட நிலைமை என்ன, அவர் அந்த அதிபதி ஒன்பதாம் இடத்தோட அதிபதி யாரோட சேர்ந்திருக்கார், ஒன்பதாம் இடத்தில் யார் யார் இருக்கிறாங்க, அந்த கிரகத்தோட தன்மை என்னன்னு சொல்லி பார்த்து அதில் வந்து பதில் சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண முடியும். ஒன்பதாம் அதிபதி பலவானாக கேந்திர கோணங்களில் இருந்தால் மேற்படி சுபபலன் உறுதியாகும். அந்த ஒன்பதாம் அதிபதி கேந்திர திரிகோணஸ்தானத்திலிருந்து சுபகிரகம் பார்க்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே முக பலவீனமாக இருந்தாலும் கூட ஆயுள் வந்து குன்றி போக வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பலவீனமாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு என்பது மிக